தினரத்ன ஆன்மீக நிகழ்ச்சியில் மகா கணபதியை பற்றி ஒரு சிறு குறிப்பு பார்ப்போம். அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்ரம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூஃபலசாலபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாம் வல்ல முழு முதற் கடவுள் மகா கணபதி அம்மையப்பனுக்கு முதல் குமாரனாக ஜனித்தவர். அவர் கணங்களுக்கெல்லாம் அதிபதியாக பதவி பெற்றவர். கணங்கள் என்றால் பஞ்சபூதங்கள், பிருத்திவி, தேஜோ, வாயு, ஆகாசம். இந்த பஞ்சபூதங்களின் ஆதிக்கத்தினால் தான் உலகம் இயங்கி வருகின்றது. அந்த பஞ்சபூதத்தின் சாராம்சத்தால் தான் இந்த சரீரமும் விளங்கி வருகிறது. ஆகவேதான் எந்த ஒரு பிரார்த்தனையை மகாகணபதியிடம் கொண்டு போய் சென்றாலும் உடனுக்கு உடன் உடனுக்கு உடன் நிறைவேற்றி கொடுக்கிறார். அவர்களுக்கு சாத்தியமாகிறது. எல்லா மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் பத்திர புஷ்பங்கள் எல்லாம் விலை உயர்ந்ததாக இருக்கிறது. நமக்கு சுலபமாக மகாகணபதியை பூஜிப்பதற்கு அருகம்புல் எங்கேயும் கிடைக்கக்கூடியது. ஊமத்தம்பூ, எருக்கம்பூ போன்ற இவைகளெல்லாம் சுலபமாக நடு வழியில் கூட கிடைக்கிறது. போகும்போது கூட இதை மகாகணபதியை பிரார்த்தனை செய்து கொண்டு அவருக்காக இயற்கையாகவே அங்கங்கு கிடைக்கக்கூடிய பத்திர புஷ்பங்களை எல்லாம் சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்து கொண்டாலே போதும். எந்த வெறும் எந்த ஒரு காரியமானாலும், அது பெரிய காரியமானாலும் சரி, சிறிய காரியமானாலும் மகாகணபதி நம்முடைய பக்கத்திலிருந்து அருள் புரிவார் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். சங்கிராமே சர்வகாரியேஷு விக்னஸ்தஸ்ய ஜாயதே. நமக்கு சங்கடங்கள் ஏற்படும் போதும், விவாகத்தின் போதும், கிரகப்பிரவேசத்தின் போதும், மற்ற ஏனைய சுப காரியங்களின் போதும், எந்த ஒரு நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலும் மகாகணபதியை நாம் தொழுது அவரிடத்திலே நம்முடைய வேண்டுதலை எல்லாம் சமர்ப்பித்து ஆரம்பித்தோமானால் எல்லா விதமான காரியங்களையும் தடையின்றி நடத்தி கொடுப்பார் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்பேற்பட்ட மகா கணபதிக்கு ஒரு சிறிய ஸ்லோகத்தை சொல்லி நாம் இந்த நிகழ்ச்சியை முடித்து கொள்ளலாம். அந்த ஸ்லோகமாகப்பட்டது எல்லோருக்கும் தெரிந்ததுதான், இருந்தாலும் மிக மிக முக்கியமான ஸ்லோகமாகும். எல்லோரும் இதை வாசித்து நிதப்படி பாராயணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நிதானமாக சொல்கிறேன். சுமுகஸ்ச ஏகதந்தஸ்ச கபிலோ கஜகர்ணகः லம்போதரஸ்ச விகடः விக்னராஜோ விநாயகः தூமகேதோ கணாத்யக்ஷः பாலச்சந்திரோ கஜானனः வக்ரதுண்ட சூர்பகர்ணः ஹேரம்ப ஸ்கந்தபூர்வஜः கலாசம்ஞானி நாமானி யः படேத் ஸ்ருணயாதபி வித்யாரம்பே விவாஹே ச பிரவேசே நிர்கமே ததா சங்கிராமே சர்வகார்யேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே. இந்த விநாயகருடைய பதினாறு நாமாக்கள் கொண்ட இந்த ஸ்லோகத்தை தினமும் நாம் பொழுது ஒழிந்தவுடன் குளித்து அன்றைய கடன்களையெல்லாம் நித்திய கடன் நித்தியானுஷ்டானங்களெல்லாம் முடித்து கொண்டு பூஜை அறையில் மூன்று தடவை சொல்லிவிட்டு கிளம்பினால் போதும், எல்லா விதமான காரியங்களும் நமக்கு சித்தியாகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாராயண நாராயண.